வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஆய்வுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சக மனிதர்கள்கிட்ட பேசாமல் பழகாமல் தனிமையில் இருக்கும்போது அது மிக அதிகமான மன அழுத்தத்தை ஒருத்தருக்கு கொடுக்கும். இதனால் அவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும், அவங்களுடைய ஆயுட்காலமும் குறையும் அப்படிங்கிறாங்க. தனிமையினால் மன அழுத்தத்தில் ஒருத்தர் இருக்கும்போது அவருக்கு எந்த அளவுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு நாளைக்கு பதினஞ்சு சிகரெட் குடிச்சார்னா அது எந்த அளவுக்கு அவருக்கு உடல் ரீதியான பாதிப்புகளை கொண்டு வருமோ அதே அளவிற்கு பாதிப்புகள் தனிமையினால மன அழுத்தத்தில் இருக்கும்போது வரும் அப்படிங்கிறாங்க. தனிமை ஒரு நபருக்கு ஏன் மன அழுத்தத்தை கொடுக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க கூட எவ்வளோ நேரம்னாலும் நம்ம இருப்போங்க. ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்களோட ஒரு நொடி கூட நம்ம இருக்க மாட்டோம். தனிமையில் நம்ம கூடயே நம்ம இருந்து ஆகணுங்க. அவங்களோடய அவங்களுக்கு இருக்கிறதுக்கு பிடிக்காதனால தான் அவங்களுக்கு மன அழுத்தம் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது எவ்வளோ வேதனையான விஷயம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு நபர் தனிமையில் இருக்கும்போது மற்றவர்கள் அவரை பற்றி என்ன நினைக்கிறாங்க, மற்றவர்கள் அவரை பற்றி என்ன சொன்னாங்க அப்படிங்கிற சிந்தனைகள் தான் அவருக்கு அதிகமாக வருங்க. இதனால தான் அவருக்கு அதிகமான மன அழுத்தம் வந்து தனிமையை அவர் வெறுக்கிறாரு. என்கிட்ட ஒரு இருபத்தி நாலு வயது பெண் ஒரு விஷயத்த சொன்னாங்க. அவங்களுக்கு பன்னெண்டு வயசு இருக்கும்போது அவங்க பெரியம்மா அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க, நம்ம குடும்பத்திலே நீ தான் அழகா இல்லை அப்படின்னு இருக்காங்க. அது மிகப்பெரிய தாக்கத்தை அவங்களுக்குள்ளே ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்க தனிமையில் இருக்கும்போதெல்லாம் அவங்க பெரியம்மா சொன்ன வார்த்தைகள் தான் எண்ணங்கள் மூலமாக வந்து அவங்களுக்குள்ள மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் தனிமையை அவங்க வெறுத்திருக்காங்க. தனிமையில் ஒரு நபர் இருக்கும்போது மற்றவர்கள் சொன்ன வார்த்தைகள், மற்றவர்கள் அவங்கள பற்றி என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் மிகப்பெரிய தாக்கத்தை ஒருத்தருக்கு ஏற்படுத்துங்க. அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தனிமையை ஹேண்டில் பண்ண முடியாமல் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபடுறாங்க, இல்லை தற்காலிகமாக அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற விஷயங்களில் அவங்க ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட யாராவது இருந்தால் மட்டும்தான் அவங்களால நிம்மதியாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் வாழ ஆரம்பிக்கிறாங்க. நம்ம குடும்பத்தில், வேலை தொழில் செய்கிற இடங்களில், சமுதாயத்தில் மற்றவர்கள் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வெவ்வேறு கதாபாத்திரம் நம்ம வாழ்க்கையில் ப்ளே பண்ணுறோங்க. கணவனா, மனைவியா, பெற்றோரா, பிள்ளைகளா, நண்பனா, ஆஃபீஸில் சூப்பர்வைசரா, மேனேஜரா, இந்த மாதிரி வெவ்வேறு கதாபாத்திரம் ப்ளே பண்ணுறோம். இந்த ஒவ்வொரு கதாபாத்திரம் நம்ம ப்ளே பண்ணும்போது அதற்கு தகுந்த எதிர்பார்ப்புகள் இருக்க தாங்க செய்யுது. அப்போ மற்றவருடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நம்ம வாழ ஆரம்பிக்கிறோங்க. இதில் ரொம்ப வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? மற்றவர்கள் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நம்மளை தொலைச்சிடுறோங்க. நம்மளை தொலைச்சிட்டு நம்ம யாருன்னே தெரியாமல் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கனால தான் தனிமையில் இருக்கும்போது நமக்கு மன அழுத்தம் அதிகமாக வருதுங்க. இதனால தான் நிறைய பேர் சக மனிதர்களோடு இருக்கும்போது தான் சந்தோஷமாக இருக்க முடியுங்கிற ஒரு மனநிலையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை மற்றவர்கள் நிறைவேற்றுவாங்களா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். அதனால் தனிமையில் நமக்குள்ள அமைதியும் சந்தோஷத்தையும் உணர்வதற்கான வாய்ப்பு தான் நம்ம ஏற்படுத்தணுங்க.
அப்போ தான் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும். தனிமையில் நமக்குள்ள மன அமைதியும் சந்தோஷத்தையும் உணர்வதற்கு நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இது நம்ம செய்கிறதே கிடையாது. ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குங்க. நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறது ஒரு லைஃப் லாங் ஜேர்னின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் இதற்கான நேரத்தை ஒதுக்கி நீங்கள் அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் சந்திக்கிற நபர்கள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற நிகழ்வுகள், நீங்கள் பார்க்குற திரைப்படங்கள், நீங்கள் படிக்கிற புத்தகங்கள், இதெல்லாமே உங்களுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்திகிட்டே இருக்குங்க. கண்டினியூஸாக நீங்கள் எவால்வ் ஆகிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்கும், பிடிக்காது, எந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பயப்படுவீங்க, எந்த விஷயத்தை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கும்போது தான் தனிமையில் உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியுங்க. தனிமையில் மன அழுத்தம் இல்லாமல் நம்ம சந்தோஷமாக இருப்பதற்கு நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளை நம்ம ஏற்றுக்கொள்ளணுங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஆனால் நம்மக்கிட்டையும் சில நெகட்டிவான விஷயங்கள் இருக்குங்க. அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதை மூடி மறைச்சிருவோம், அதை ஹைட் பண்ணிக்குவோம் நம்ம. ஆனால் தனிமையில் இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதை மூடி மறைக்கிறோமோ அது வெளிப்பட ஆரம்பிக்கும். அதனால தான் தனிமையை ஒரு நபர் வெறுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா சில நேரம் கோவம் வந்துடும், பொறுமை இல்லாமல் இருப்பேன். இந்த மாதிரி தன்மைகள் எனக்குள்ளேயும் இருக்குது அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கொள்கிறேங்க. இதை நான் மூடி மறைக்க விரும்பலை. நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒர்க் இன் ப்ராக்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் அனுபவங்கள் மூலமாக நமக்குள்ள மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லாரும் உயர்ந்த நிலைகளை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம விழிப்புணர்வோடு நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவான தன்மைகளையும் நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது தான் அந்த நெகட்டிவான தன்மைகளையும் நம்மளால மாற்றத்தை ஏற்படுத்த முடியுங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அக்லி சைடு, அந்த நெகட்டிவ் சைடையும் நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது தான் நம்ம முழுமையடைய முடியுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் ஷேட்ஸ், அந்த அக்லி சைடை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு பரிபூர்ணமான ஒரு சுதந்திரம் கிடைக்குதுங்க. தனிமையில் இருக்கும்போது அது எந்த தாக்கத்தையும் நமக்கு ஏற்படுத்த போகிறதில்ல. நம்ம தனிமையில் மன அமைதியாக இருப்பதற்கு இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். ஒரு மூதாட்டி ரெண்டு மண் பானைகள் வச்சுருக்காங்க. அதில் ஒரு பானையில் விரிசல் விழுந்துருச்சுங்க. இந்த ரெண்டு பானைகளை பயன்படுத்தி தான் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற குளத்துலேருந்து தண்ணீரை அவங்க எடுத்து வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. ஒரு நாள் குளத்துல தண்ணீரை எடுத்துட்டு அந்த ரெண்டு பானைகளை அவங்க சுமந்து வந்துக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்கு. எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விரிசல் விழுந்த பானையை வலது பக்கத்தில் வச்சுக்குவாங்க, நல்ல பானையை இடது பக்கத்தில் வச்சுக்குவாங்க. அவங்க வீட்டுக்கு தண்ணீரை கொண்டு வரதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த விரிசல் விழுந்த பானையிலேருந்து பாதி தண்ணீர் சிந்திருங்க. ஒன்றரை குடம் தண்ணீர் தான் அவங்க வீட்டுக்கு கொண்டு போவாங்க எப்பயுமே. ஒரு நாள் அந்த விரிசல் அடைஞ்ச பானை கண்ணீர் மல்க மூதாட்டிக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுது. நான் எந்த அளவுக்கும் பயன் கிடையாது, என்னை தூக்கி போட்டுருங்க, இன்னொரு பானையை எடுத்துக்கோங்களேன், நீங்கள் குளத்துல எவ்வளோ தண்ணீரை பிடிச்சிட்டு வரீங்களோ அதே அளவு தண்ணீரை வீட்டுக்கு கொண்டு வந்துடுது. ஆனால் நான் பாதி தண்ணீரை குளத்துலேருந்து எடுத்துகிட்டு வரும்போது சிந்திடுறேன், என்னை தூக்கி போட்டுருங்க, நான் உங்களுக்கு எந்த அளவுக்கும் பயன் கிடையாது அப்படின்னு சொல்லுது. புன்னகையோடு அந்த மூதாட்டி விரிசல் அடைஞ்ச பானைக்கிட்ட சொல்கிறாங்க, என்னைக்கு உங்ககிட்ட இருக்க விரிசலை நான் பார்த்தனோ அப்பயே நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். குளத்துலேருந்து வீட்டுக்கு வர பாதையில் நிறைய விதைகளை நான் விதைச்சி வச்சேன். குளத்துலேருந்து வரும்போது எப்பயுமே உன்னை வலது பக்கம் தான் நான் சுமந்துட்டு வருவேன். காரணம் என்னென்னா, அந்த வலது பக்கம்தான் அந்த விதைகளை நான் விதைச்சு வச்சேன். உங்ககிட்ட இருந்து சிந்தின தண்ணீர் எல்லாமே அந்த விதைகளுக்கு உயிர் கொடுத்துட்டு இருந்தது. இன்னைக்கு அந்த விதைகள்லாம் செடிகளை வளர்ந்து நிற்கிது. அதுலேருந்து வர்ற மலர்களை வீட்டில் பூஜை அறையில் இருக்கிற இறைவனுக்கு ஒவ்வொரு நாளும் நான் அர்ப்பணிக்கிறேன். அதனால நீ எதற்கும் பயன் இல்லைன்னு மட்டும் தயவுசெய்து நினைச்சிடாத. இறைவனுடைய கண்ணோட்டத்தில் எல்லாருக்கும் ஒரு உயர்ந்த நோக்கத்தை அவர் வச்சிருக்காரு. ஒன்னறியாமையே என்னுடைய பூஜை அறையில இறைவனுக்கு நான் அர்ப்பணிக்கிற மலர்கள் உருவாகிறதுக்கு நீ முக்கியமான காரணமா இருந்திருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. உங்களையும் யாராவது காயப்படுத்திருக்கலாம், வேதனைப்படுத்திருக்கலாம், நீங்க எதற்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அந்த உடஞ்ச பானையை கூட இறைவன் அழகா பயன்படுத்தி அழகான மலர்கள் அதன் மூலமா உருவாக்குனார். அது மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் சரிங்க, இறைவன் உங்களுக்கான ஒரு திட்டம் வச்சிருக்கார் அப்படிங்கிறத முழுமையா நம்புங்க. உங்களை அறியாம நீங்க நிறைய பேருடைய லைஃப்ல மாற்றங்களை ஏற்படுத்திட்டு தான் இருப்பீங்க. அது உங்களுக்கே தெரியாதுங்க. மற்றவர்கள் உங்களை பத்தி என்னன்னாலும் சொல்லியிருக்கலாங்க. ஆனா நீங்க உங்களை முழுமையா ஏற்றுக்கொள்ளும் போது அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. உங்களை நீங்க முழுமையா ஏற்றுக்கொள்ளும் போது தனிமை உங்களுக்கு சொர்க்கமா இருக்குங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு பிடித்தமான நபரோட நீங்க இருக்கீங்க. உங்க கூட உங்களுக்கு இருக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. மாதத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஹோட்டலில் தனியாக போய் உங்களுக்கு பிடித்தமான உணவு ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. ஏதாவது பெருமிதம் கொள்கிற மாதிரி விஷயம் பண்ணீங்க அப்படின்னா காஃபி ஷாப்பில் போய் தனியாக உட்காந்து காஃபி குடிங்க. உங்களுக்கே நீங்கள் ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி அடிக்கடி கொடுங்க. அந்த கிஃப்ட்டை கண்ணாடி முன்னாடி நின்று பிரித்து பார்த்து சந்தோஷப்படுங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது உங்களுக்கே ஒரு பூச்செண்டு வாங்கி நீங்கள் கொடுங்க. அடிக்கடி உங்களுக்கே நீங்கள் காதல் கடிதம் எழுதுங்க. உங்களை எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத அந்த கடிதத்தில் நீங்கள் எழுதுங்க. இப்படி உங்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டு உங்களை நீங்கள் நேசிக்க ஆரம்பிக்கும் போது உங்களை படைத்த அந்த இறைவனை நீங்கள் நேசிக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. வெளியிலேருந்து உங்களை பற்றி ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக சொல்லியிருக்கலாங்க, நிறைய விமர்சனங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையை உங்களை விட வேற யாரும் சிறப்பாக வாழ்ந்திருக்க முடியாது அப்படிங்கிறத முழுமையாக நம்புங்க. கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்பது தான் கடினம். தனித்தன்மையுடன் தனித்து நில், எனது அருள் உனக்கு பூர்ணமாக கிடைக்கும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.